தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலயோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட 100 ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸும் இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். கால் 04445454545. வணக்கம், big topic with Karthik Mayakumar. Karthigai மாதம் பிறந்துடுச்சுனாலே நம்ம தலைவனை பத்தி பேசாம இருக்க முடியுமா? ஐயப்பன் இவரை பத்தியும் இந்த Sabarimala க்கு போற பக்தர்கள் ஒரு விஷயத்த மனசுல கண்டிப்பா வச்சுக்கணும். இதை பத்தி தான் முழுக்க முழுக்க பார்க்க போற நிகழ்ச்சிக்குள்ள போலாம். கார்த்திகை 1 பிறந்தா போதும் நம்ம நினைவுக்கு வர்றது ரைட்டு, ஐயப்ப பக்தர்கள் எல்லாம் விரதம் இருக்க ஆரம்பிச்சிட்டாங்க, இதுக்கப்புறம் இந்த உடம்பை டீடாக்ஸ் பண்ற வேலை ஆட்டோமேட்டிக்கா ஆரம்பிச்சிடும் விரத முறையால அப்படின்ட்டு எல்லாருக்கும் நம்பிக்கை வரும். அந்த நாள் வந்துருச்சா? நிறைய பேர் மாலை போட ஆரம்பிச்சிட்டாங்களா? கரெக்டா அதிகாலை 3 மணி வாக்குல Sabarimala நடை திறக்கப்பட்டுச்சுங்க. மண்டல விளக்கு பூஜை இருக்குல்ல, அந்த மகர ஜோதி வரைக்கும் போகும் பாருங்க, அதை முன்னிட்டு தான் திறக்கப்பட்டிருக்கு. ஸோ மொதல் நாள் அங்கே கூட்டத்தை நீங்கள் பார்க்கணும், என்ன க்ரௌடுன்றீங்க. அந்த நடை திறக்கப்பட்டதெல்லாம் இருக்குல்ல, அதை காட்சியாக பாருங்க மக்களே. அங்கே போய் பார்க்க முடியாதவங்க குறைய இந்த காட்சி மூலமாக பார்த்து தீர்த்துக்குங்க.
கடவுளை வணங்கலாம், தீவிரமாக பக்திமானா இருக்கலாம், எதுலேயும் தப்பு இல்லை. பட் அந்த பக்திக்கு ஒரு எல்லை இருக்குது. அதை நான் இங்கே ஓப்பனாக சொல்ல விரும்புகிறேன். நானும் தீவிரமான ஐயப்பன் பக்தர் தான். ஆனால் நான் இதுங்க உங்களோட நலன் கருதி பதிவு பண்ண விரும்புகிறேன். இந்த Sabarimala க்கு நம்ம போகிறோம்னாக்கா பம்பையில் குளிப்போம், குளிச்சுட்டு அதுக்கப்புறம் மலையேற ஆரம்பிப்போமா? அங்கே தான் ஒரு முக்கியமான விஷயத்தை நீங்கள் கவனிக்கிறதுக்கப்புறம் மலைக்கு போகிறப்ப இந்த கேரளாவில் பார்த்தீங்கன்னா இந்த மூளையை தின்ற அமீபா காய்ச்சல்னு ஒன்று பெருசாக ஓடிக்கிட்டு இருக்கு பாருங்க. ஒரு 36 பேர் இருக்க உயிரிழந்து, இதுக்கப்புறம் பல பேர் அதனால் பாதிக்கப்பட்டு கேரளாவில் இன்னும் அந்த ஸ்ப்ரெட்டிங் இருக்கதாங்க செய்யுது. ஸோ கேரள சுகாதாரத்துறை இருக்குல்ல, அவங்க பக்தர்களுக்கு ஒரு கட்டுப்பாடை மட்டும் விதிச்சிருக்காங்க. மலைக்கு போகிறவங்களா இருந்தீங்கன்னா இந்த கட்டுப்பாடை மனசில் தெளிவாக வச்சுக்கோங்க, உங்கள் நல்லதுக்கு சொல்கிறேன். நீங்கள் பம்பையில் நீராடுறீங்களே, அப்போது வாயை நீங்கள் மேக்சிமம் மூடிப்பீங்க. முங்கி எழுக்கும் போது மூக்கு இருக்குல்ல, இதே நீங்கள் விரலால் மூடிக்குங்க அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. இது எதுக்காக நினைக்கிறீங்க? அந்த நீரில் அதிகமாக பூச்சி இருக்குது, அது உங்களை தீண்டிடக்கூடாதுன்னு ஒரு காரணம் சொல்லப்படுது. ஆனால் இவ்வளோ வருஷமாக எல்லாருமே அங்கே நீராடுறாங்களே, அப்போல்லாம் இது போல விஷயங்கள் கைட்லைனாக முன்வைக்கப்படலை. இப்போ முன்வைக்கப்படுதுன்னா அது காரணம் இந்த அமீபா காய்ச்சல்னு சொன்னால அந்த ஒரு தலைவலி தான். ஸோ மக்களே, இதுக்கப்புறம் பக்தர்களாக மாறி நீங்கள் Sabarimala க்கு போய் பம்பையில் நீராடுறீங்க அப்படின்னா இந்த விஷயத்தை நல்லா மனசில் வச்சுக்கோங்க. ஆக்சுவலாக இந்த விஷயத்தை கவர்மெண்ட் அனௌன்ஸ் பண்ணதுமே பல பேர் இதையும் விமர்சித்து கேள்வி எழுப்ப ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த கேள்வியில் நியாயம் இருக்கா இல்லைன்னு முடிவு பண்ணிக்கலாம். சரிங்க, கையை வச்சு மூக்கு அடைச்சிக்கிறோம், அப்போ காது வழியாக போச்சுன்னா என்ன பண்ணுறது இப்படியும் கேட்க ஆரம்பிக்கிறாங்க. இது ஒரு பக்கம் விவாதத்தை ஏற்படுத்தி அதை பல பேரை பெருசாக மாற்றி பேச ஆரம்பிச்சுட்டு இருக்காங்க. Okay, right. Sabarimala and Ayyappan இது சார்ந்து நீங்கள் இந்த நேரத்தில் தெரிஞ்சுக்கிறேன்னா சரியா இருக்காதுல, தெரிஞ்சுக்குங்க. ஏன்னா ஐயப்பன் ஸ்டோரி நீங்கள் எத்தனை வாட்டி கேட்டாலும் புதுசாக கேட்குற மாதிரியே இருக்கும். Sabarimala சார்ந்து நீங்கள் எத்தனை வாட்டி போனாலும் புதுசாக போகிற மாதிரியே இருக்கும். அந்த புண்ணிய பூமி இருக்குல்ல, அது சார்ந்து பல அரிய தகவல்கள் உங்களுக்காக.
பக்தர்கள்னாலே நன்மை உள்ளவங்கள், நன்மை காரியங்கள் செய்யணும். அப்போது நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு மற்றவங்களுக்கு சேவனம், மாதவ சேவா, மானவ சேவா, மாதவ சேவான்னு சொல்லும். மற்ற மனிதர்கள் கூட சேவை செய்யும்போது தான் அது பகவானோடு சேவையாக மாறுது. அப்போது கண்டிப்பாக விரதத்தோட ஒரு பாகம்தான் ஏதாவது தானம் பண்ணுறது. இப்போ நம்ம கையில் இருக்கிற அத்வானித்து நம்ம கையில் வர்ற காசில் கொஞ்சம் ஒரு 6% தானத்துக்காக மாற்றி வச்சு தானம் செய்யணும். அது தெரிஞ்சு கரெக்டாக பார்த்து சேர வேண்டிய கைகளிலே எத்தணும். அது ரொம்ப நல்ல காரியம். நம்ம எவ்வளோ சம்பாதிக்கிறாங்களோ அதோட 6% வந்து தான தர்மாதிக்கு மாற்றி வைக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஐயப்பன்மார் ஐயப்பனுக்கு கொடுக்கக்கூடிய மிக சிறித சேவனம் என்னன்னா அன்னதானம் தான். அன்னதானம் சாப்பிட்டு வயிறு நிறைஞ்சா எல்லாரும் சந்தோஷமாக நிம்மதியாக போகும். அப்போது ஐயப்பன்மார்களும் விரதமாக இருக்கிறாங்க. ஐயப்பன்மார்களுக்கு வீட்டில் சில சமயத்தை சாப்பிட முடியாது, ஹோட்டலில் போக முடியாது. அந்த மாதிரி எல்லாம் இருக்கும்போது மிக சிறந்த தானம் அந்த ஐயப்பனுக்கு அன்னதானம் கொடுக்கறது தான். அது அன்னதான பிரபுவாய ஐயப்பனுக்கு வேறொரு ஐயப்பன் அன்னதானம் கொடுக்கறதுல அனுகிரகம் கிடைக்கின்ற நம்பிக்கை தான். சில ஆளுகள் ஒரு பிரார்த்தனையால் அங்கே கொண்டு கெட்டும்போது அது பிடுங்கி வந்து வீட்டில் கொண்டு வச்சு பிரார்த்தனை முடித்து திருப்பி கொண்டு கட்டுறதாக நிறைய நடக்கிறதுண்டும். ஆனால் க்ஷேத்திர தேவஸ்வம் பொருட்கள் எதுவுமே யாரும் வீட்டில் கொண்டு போகிறது அந்த அளவுக்கு நல்லா இல்லை. சாஸ்தாவோட அவதாரம் தான் ஐயப்ப சுவாமி. ஐயப்ப சுவாமியோட மூலம் வந்து சாஸ்தாவு, சாஸ்தாவோட அவதாரம் ஐயப்ப சுவாமி. அப்போது அந்த 11ஆம் நூற்றாண்டில் ஜீவிச்சு வளர்ந்து வந்த ஒரு பாலனாണ് ஐயப்ப சுவாமி. അത് ആ അയ്യപ്പസ്വാമി ധർമ്മശാസ്താവിൻ്റെ അംശമായിരുന്നു, ചൈതന്യം ആയിരുന്നു. മണ്ഡല മകരവിളക്ക് 65 நாள் திறந்திருக்கும். அதுக்கப்புறம் மலையாள மாதத்தில் லாஸ்ட் டே ஈவினிங் கோவில் திறக்கும். அன்னைக்கு ஸ்பெஷல் பூஜைகள் எதுவும் இல்லை. அடுத்த நாள் மலையாள மாதம் 1ஆம் தேதியிலிருந்து 5ஆம் தேதி வரைக்கும் கோவில் திறந்து இப்போ எல்லா பூஜையும் நடக்கும். 5 நாளுக்கு அப்புறம் அடைச்சிடும். அப்புறம் ஓணம் பண்டிகை, விஷு, உற்சவம் அந்த டைம்லெல்லாம் ஒரு 8-10 நாள், 5 நாளெல்லாம் திறந்து இருக்கும். எல்லா மாதத்துலேயும் ஃபஸ்ட்டு 5 டேஸ் ஓப்பனிங். 41 நாள் விரதம் பிடிச்சு தான் வரணும். வரும்போது எந்த காரணவசாலும் பிளாஸ்டிக் கொண்டு வராதீங்க. குருசுவாமிமார் சொல்கிறதும் தேவசம் போர்டு சொல்கிறதும் தந்திரி சொல்கிறதும் அதேபடி பார்த்து போங்கோ. போலீஸ்காரங்களுக்கும் எல்லாருக்குமே அதை நடத்தி கொண்டு போகிறதுக்கான சுமதலைகள் கொடுத்துருக்கு. அப்போ அவங்களோட எல்லா ஆர்டரும் அவங்க சொல்கிற எல்லா காரியங்களும் பாலித்து மெதுவாக வந்து தரிசனம் பண்ணி மெதுவாக திருப்பி போங்கோ. யாரையும் கூப்பிட்டு ரெக்கமெண்ட் இருக்குன்னு சொல்லிட்டு வேறு ஆளுகளை கூப்பிட்டுட்டுன்னு போக வேண்டாம். 41 நாள் விரதம் எடுத்த நீங்கள் ஐயப்பனில் ஐயப்பன் மாறாக போங்கோ. ஐயப்பன் கூட இருந்து தரிசனம் பார்த்து ஐயப்பன் உங்களையும் திருப்பி பார்க்கும். அதே மாதிரி போயிட்டு வாங்கோ. எஸ்பெஷலி தரிசனம் அதே மாதிரி ஆளுகளை கூப்பிட்டுட்டு எனக்கு தெரிஞ்ச ஆளுகள் இருக்குன்னு சொல்லி அங்கே போகாமல் ஐயப்பன் உங்களை பார்க்கணுன்னா கஷ்டப்பட்டுட்டு தான் போகணும், தவம் பிடிச்சி தான் போகணும், விரதம் பிடிச்சி தான் போகணும். அது நல்லபடியாக போயிட்டு வாங்க. எந்த விதமான பிளாஸ்டிக்கும் நீங்களும் கொண்டு போகக்கூடாது, கொண்டு போகிறவங்கள கொண்டு போகக்கூடாதுன்னு சொல்லணும். எங்கேயாவது பார்த்துருச்சுன்னா அதை எடுத்து திருப்பி வெளியில் கொண்டு போடக்கூடிய ஒரு காரியமும் ஒரு புண்ணிய கர்மந்தான். Sabarimala நம்ம போனாலும் ஐயப்பன் சந்நிதி பூங்காவனம் சந்தோஷமாக இருக்கணும், நல்லா இருக்கணும். அந்த பூங்காவனத்துக்கு நம்ம மட்டும் இல்லை, காட்டில் உள்ள மிருகங்களுக்கு எல்லாத்துக்குமே அங்கே அதோட இருக்கிறதுக்கான புண்ணிய பாக்கியம் கிடச்சிருக்கு.
அப்போ நம்ம ஏதாவது வேஸ்ட்டு இது தப்பாக கொண்டு போய் விட்டால் அங்கே வன்னிய மிருகங்களுக்கு அது பிரச்சனையாயிடும். அதனால அவங்களுக்கும் துரோகம் பண்ணாமல் ஐயப்ப சுவாமியோட காரியங்களெல்லாம் கேட்டு நல்லபடியாக தரிசனம் பார்த்து வாங்கோ. எல்லாரும் நல்லபடியாக தரிசனம் நடத்தி ஐயப்ப சுவாமியோட மலை இறங்குறதுக்கு ஐயப்ப சுவாமி அனுகிரகிக்கட்டும். ஐயப்ப சுவாமியோடது மட்டும் இல்லை, தேவ சைதன்யம் எப்பொழுதுமே இந்த நெகட்டிவ் சைதன்யம் அந்த இதுக்கு எதிராக தான் இருக்கும். இந்த விளக்கு கத்தும் போது நெய் உருகி போகிற மாதிரி பாபதோஷங்களும் துரிதங்களும் அது மாதிரி நீச்ச சக்திகளும் இந்த தெய்வ சைதன்யத்துக்கு முன்னாடி உருகி இல்லாமல் ஆயிடும். நாளில் ஃபஸ்ட்டு டே வந்து இந்த மேல்சாந்தியாக சார்ஜ் எடுக்கும்போது அது வரைக்கும் இல்லாத ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் தான். காலையில் 3 மணிக்கு திறந்தால் மத்தியானம் 1 மணி வரைக்கும், சாயந்தரம் 3 மணிக்கு தொடங்கியால் 11 மணி வரைக்கும். இந்த டைம் மொத்தம் பக்தர்களும் ஐயப்பனும் பூஜையும் மாளிகைப்புறத்தம்மாவோட பூஜைகள், பகவதி சேவா, இந்த மாதிரி பூஜா காரியங்களில் 65 நாளும் ஃபுல் அதில் தான் இருக்குது. அதுக்கப்புறம் கோவில் சார்த்தி எல்லாருமே இறங்கினதுக்கு பிறகு நானும் மேல்சாந்தியும் பாக்கி கொஞ்சம் இந்த செக்யூரிட்டி ஆளுகள் அவங்க மட்டும்தான் இருக்கும், பாக்கி யாரும் இருக்காது. அப்போது இந்த ஆனை, பன்னி இதெல்லாம் பக்கத்து கூட போகிறதெல்லாம் நமக்கு அங்கே இருந்தே பார்க்கலாம். நம்மளும் சாயந்தரம் ஒரு 2 மணி 3 மணியாக கொஞ்சம் கீழே எல்லாம் போய் வாக்கிங் பண்ணி வரும். அப்போது சன்னிதானத்தில் அந்த கொடிமரத்தில் சின்ன சின்ன மணி சும்மா அடிச்சுட்டே இருக்கும். அப்போ பார்க்கும்போது ஐயப்ப சுவாமி நம்ம கூட வர்ற மாதிரியும் சுவாமி சரணம்னு கூப்பிடும்போது நம்ம 2 மேல்சாந்திமாரும் இல்லாமல் வேறொரு ஆள் கூட சுவாமியே சரணம் ஐயப்பான்னு சொல்லும்போது அதெல்லாம் ஃபீல் பண்ணியிருக்கு. அந்த ஐயப்ப சுவாமியோட சைதன்யம் அந்த இடத்துல எல்லாமே இருந்து இருக்குன்னு தெரிகிற அனுபவம் எங்களுக்கு எல்லாருக்குமே இருக்குது. நான் அங்கே ஒரு சபரிமலை மேல்சாந்தியாக இருந்தபோது ஒரு குருசாமி ஆந்திராவிலிருந்து வரும். அந்த குருசாமிக்கு ரொம்ப ஏஜ் ஆயிடுச்சு. அவர் நிறைய பேரை சபரிமலைக்கு மாலையை போட்டு கைப்பிடிச்சி சபரிமலைக்கு கொண்டு வந்திருக்காங்க. ஆனால் அவரோட ஒரு பேர குழந்தை எதுவும் இல்லை, அவங்களோட பொண்ணுக்கு குழந்தைகள் இல்லை. அப்போ அதனால அவர் வந்து எல்லா வாட்டியும் வந்து ஐயப்பன்கிட்ட பிரார்த்தனை பண்ணும், என்னோட பேரனை பிடிச்சிட்டு கைப்பிடிச்சு போகிறதுக்கான ஒரு அனுகிரகம் வேணும்னு. ஆனால் அவங்களோட பொண்ணும் மருமகனும் வந்து இதில் நம்பிக்கை ஒன்றும் இல்லாதவங்கள தான் இருந்தது. அப்போது சபரிமலையில் போயிட்டு வந்து எங்களுக்கு குழந்தை ஆக வேண்டான்னு தான் சொல்லிட்டு இருந்தேன். ஆனால் அந்த சாமி லாஸ்ட்டு ஒரு அவர் 80 வயசு இருக்குன்னு நினைக்கிறேன். 80 வயசில் இனி எனக்கு சபரிமலைக்கு போக முடியாது, அன்னதானங்கள் எல்லாம் பண்ணி நிறைய சிஷ்யன்மாரெல்லாம் கூப்பிட்டு ஒரு பெரிய ஃபங்க்ஷனாக சபரிமலைக்கு வர்றதுக்கு வர தொடங்கிட்டாங்க. அப்போது குருசாமியோட ஒய்ஃபு சொல்லியாச்சு, அப்பா இத்தனை பேரை கூட்டிகிட்டு போயிருக்கு, ஒரு தடவையாவது அப்பாவை நினச்சி மருமகன் நீங்கள் ஒரு தடவை போகக்கூடாதான்னு. அப்போ இவர் சொல்லியிருக்கு, எனக்கு நம்பிக்கை இல்லை, நான் மாலை போட மாட்டேன், வேணும்னா போயிட்டு வரலாம்னு சொன்னேன். சரி அப்படியே போதுன்னு சொன்னாங்க. ஆனால் எல்லோரும் மாலை போட்டதுனால அவர் என்ன வந்ததுக்கப்புறம் மாலையை போட்டு, எல்லோரும் மாலை போட்டதுனால அவர் ஒரு மாலையை போட்டாச்சு. பம்பை வரைக்கும் வந்தபோது எல்லோரும் கெட்டு கட்டி போகிறாங்க. அப்போ நான் அது மட்டும் இன்சல்ட் பண்ண வேண்டாம்னு சொல்லிட்டு அவர் பம்பையிலிருந்து கெட்டும் கட்டி மேலே வந்திருக்காங்க. மேலே வந்து ஒரு சரணம் விழி, ஐயப்பனுக்கு முன்னாடி ஒரு சரணம் விழிச்ச போது அவரும் தெரியாமல் சுவாமியே சரணம் ஐயப்பான்னு சொல்லி வந்தது. அப்போ அவர் சொல்கிறாரா, எல்லாருமே சொன்னதுனால நானும் சொன்னேன், அவ்வளோதான், இல்லை எனக்கு நம்பிக்கையோடு நான் சொல்லலைன்னு. லாஸ்ட்டு அவர் சரணம் விழி ஹரிவராசனம் இதெல்லாம் முடிஞ்சு திருப்பி இறங்கி அவர் கேனடாக்கும் போயிட்டாங்க. அங்கே இருந்து ஒரு 3 மாதம் கழிஞ்ச உடனேயே அவரோட பொண்ணு வந்து ப்ரெக்னென்ட்டு. அப்போது அவர் Sabarimala க்கு போய் வந்ததுனால இப்படி ஆகுமான்னு கேட்டதுனால அவருக்கு அப்போது கொஞ்சம் மெடிக்கல் ப்ராப்ளம். இவங்க 2 பேரும் டாக்டர்ஸ் தான். இவங்க 2 பேரும் சில மெடிக்கல் காரியங்கள் பார்க்குறதுக்காக மட்டும் இந்தியாவுக்கு வந்தாச்சு. 9 மாதம் பெடாப்பாடு கஷ்டப்பட்டு ரொம்ப கஷ்டம் கொடுத்தாங்க. கொடுத்து ஒரு சின்ன மணிகண்டனாக பிறந்தாங்க. அப்போது அந்த மணிகண்டனை Sabarimala க்கு 6ஆம் மாதத்தில் சோறு கொடுக்கறதுக்கு கொண்டு வரும்போது நான் அங்கே இருந்தேன். அப்போது அந்த போலீஸ்காரங்க மாற்றி 18 படியிலையும் அந்த பையனை ஒவ்வொரு படியிலும் வச்சு வச்சு மேலே கொண்டு வந்து இந்த ஸ்டோரி எனக்கு சொன்னது இந்த குருசாமியோட மருமகன் டாக்டர் தான் என்னோட சொன்னது. நான் என்னோட எக்ஸ்பீரியன்ஸ் சாமி. இப்போது குருசாமி இங்கே தான் விபூதி போடும், இவர் இப்போ எல்லா டோட்டல் எல்லா இடத்துலையுமே விபூதி போட்டு இப்போ அவர் ஒரு குருசாமி ஆகிறதுக்காக என்ன பார்த்தாலும் எப்போ பார்த்தாலும் ஒரு ஃபோன் அடித்தா கூட ஐயப்பா ஐயப்பான்னு தான் சொல்லுவார். அப்போது அது பின்ன நிறைய பேரோட കുറേ கதைகள் நிறைய அங்கே இருந்து குருசாமிமார்கள் சொல்லி அவங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாம் கேட்டு அற்புதம். Sabarimala ஒரு தடவை கூப்பிட்டா போதும், அவர் கூட வரும். அது சொல்ல முடியாது என்ன பவர் என்னன்னு. அந்த அளவுக்கு பக்தர்கள் நிறைய வந்து அவங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் ஒவ்வொரு ஆளோட கேட்டாலும் அவங்களுக்கு ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும். எனக்கும் நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. அதெல்லாம் இன்னொரு அவசரத்தில் நான் பாக்கி சொல்லி கொடுக்குறேன். அஷ்டாபிஷேகம்னா ஐயப்பனு ரொம்ப பிடிச்ச அபிஷேகங்களில் ஒன்று தான் அஷ்டாபிஷேகம். பால், கரிக்கு, தேன், எண்ணெய், நெய், பனிநீர் அந்த மாதிரி 8 பொருட்களால் காலை உச்ச பூஜைக்கு முன்னாடி நடத்தக்கூடிய அபிஷேகம் தான் அஷ்டாபிஷேகம். சாயந்தரம் புஷ்பாபிஷேகம் இருக்குது. பாக்கி மத்தியான பூஜைக்கு முன்னாடியே நெய் அபிஷேகமும் நடக்கும்.
அபிஷேகங்களில் இது மூணும் தான் பிரசஸ்தமானது. அஷ்டாபிஷேகம் உத்திஷ்ட காரிய சாத்தியத்துக்காக ஐயப்ப சுவாமிக்கு நடத்தக்கூடிய வழிபாடு. ஒவ்வொரு ஆளுகளும் வந்து அவங்களுக்கு என்ன காரிய பிராப்தி வேணுமோ அதுக்காக பிரார்த்தனை பண்ணி ஐயப்ப சுவாமிக்கு நடத்தக்கூடிய வழிபாடு தான் அஷ்டாபிஷேகம். அஷ்டாபிஷேகம் தேக சம்பந்தமான மன சம்பந்தமான எல்லா அனுகிரகங்களும் ஐயப்ப சுவாமி கொடுக்கும். அந்த கொடுக்கக்கூடிய மிக நல்ல வழிபாடு தான் அஷ்டாபிஷேகம். அஷ்டாபிஷேகம் பக்தர்களுக்கு வழிபாடாக நடத்துறதுக்கான ஒரு இதுவும் அந்த கோவில் ஏற்பாடு பண்ணி வச்சிருக்கு. சபரிமலையிலன்னு மட்டும் இல்லை, கேரளத்தில் தாந்திரிக சம்பிரதாயப்படி பூஜை நடக்கக்கூடிய கோவில்கள் எல்லாருமே இந்த உற்சவம் 3 தரத்தில் நடத்தும். அதில் ஒரு ரீதி என்னன்னா, அந்த கொடிமரத்தில் கொடியேற்றி 10 நாள் உற்சவம், 10ஆம் நாள் வந்து ஆறாட்டு. அப்போது அந்த ஆறாட்டுக்காக வெளியில் உற்சவ பலி, ஸ்ரீபூத பலி எல்லாம் பலி கொடுக்கும்போது இந்த உற்சவ மூர்த்தி ஐயப்பன் அப்படி தான் வெளியில் வரும். அந்த வரும்போது கோவில் கொஞ்சம் சார்த்தி மேல்சாந்தி அதை எடுத்து முன்னாடி தந்திரி அந்த பூஜாதி காரியங்களெல்லாம் செய்யும்போது இந்த ஐயப்ப சுவாமி சாட்சியாகத்தான் அது செய்யும். அது சபரிமலையிலிருந்து மட்டும் இல்லை, எல்லா கோவிலுமே இந்த உற்சவம் நடக்கும்போது உற்சவமூர்த்தி இருக்கும். ஆனால் உற்சவமூர்த்தி செப்பரேட்டு அந்த விக்கிரகம் இருக்கும்போது விக்கிரகத்தோட வட சைடில் இது வச்சிருக்கும். ஆனால் எல்லாரும் கரெக்டாக அது பார்க்கணும்னு இல்லை, பார்த்தாலும் பரவாயில்ல. இந்த உற்சவ பலி தரிசனம் சொல்லும் போதே அது ஐயப்ப சுவாமியோட இந்த மூர்த்தியை தான் எல்லாரையும் பார்க்க முடியுது. ஆறாட்டுக்கும் போகிறாரு, அந்த சைதன்யம் கம்ப்ளீட்டாக அங்கே போய் ஆறாட்டம் நடத்தி திருப்பி வரும். அப்போ அது உற்சவ காலத்துக்கு மட்டும் வெளியில் எடுக்கக்கூடிய விக்கிரகம் தான் உற்சவ மூர்த்தி. ஐயப்பனோட வாகனம் வந்து வாஜி வாகனம், குதிரை. குதிரை தான் ஐயப்பனோட வாகனம். புலிப்பால் எடுக்க போகும்போது புலி புறத்து ஏறி வந்ததுனால புலி வாகனம்னு சொல்லும். இருந்தாலும் ஐயப்பனுக்கு பூஜா தியான சம்பிரதாயப்படி சொல்லும்போது ஐயப்பனோட வாகனம் வந்து குதிரை. ஐயப்ப சுவாமியை பொறுத்த வரைக்கும் அதில் ஜாதி மதம் இது எதுவும் இல்லை. எல்லா பக்தர்களும் அங்கே வந்து ஐயப்பன் தான். ஐயப்பனை பார்க்கக்கூடிய இடம் தான் Sabarimala. அதில் வேறு திரிவு எதுவும் அங்கே இல்லை. ஆனால் நீங்களெல்லாம் நினைக்கிறது வெளியில் அந்த ரெக்கார்டு யேசுதாஸ் பாடிட்டு அது பக்தர்களெல்லாம் சேர்ந்து பாடுறாங்க. ஆனால் உள்ள மேல்சாந்தியும் மேல்சாந்தியோட அசிஸ்டன்ஸும் சேர்ந்து ஹரிவராசனம் பாடும். அது கேட்டுட்டு தான் ஐயப்பன் தூங்குறாரு. அது வெளியில் பக்தர்களுக்கு கேட்கறதுக்காக அந்த டைமில் ரெக்கார்டு போடுறோம், அவ்வளோதான். உள்ளே எல்லாம் இருக்கிற மேல்சாந்தி ஹரிவராசனம் பாடி தூங்க வச்சு கோவில் சாத்தி வெளியில் வரும். பக்தி எல்லாம் யாருக்கு வேணாலும் சபரிமலைக்கு வரலாம். அது மதம் எங்கே கேட்குறதே இல்லை. மாலையை போட்டு 41 நாள் விரதம் எடுத்து யாருக்கு வேணால் வரலாம். கம்பங்குடி அந்த ஃபேமிலி ஐயப்ப சுவாமியை பொறுத்த வரைக்கும் ஐயப்பன் ஒரு யுத்தம் இதெல்லாம் நடந்து வரும்போது பசிச்சு வந்த டைமில் கம்பங்குழின்னு இருந்த இது ஐயப்ப சுவாமிக்கு கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் தான் அந்த ஃபேமிலிக்கு கம்பங்குழி ஃபேமிலின்னு வந்திருக்காங்க பேர். அவங்க தான் அந்த ஹரிவராசனம் கம்பங்குடி ஸ்ரீனிவாச ஐயர் தான், குளத்தூர் கம்பங்குடி ஸ்ரீனிவாச ஐயர் தான் அதை எழுதியிருக்கு. அது இப்போ பாடுறதும் அவங்க எழுதின அந்த பாட்டு தான் பாடிட்டு இருக்குது. 18 மலைகள் நடுவில் இருக்கிறதா Sabarimala. Sabarimala யில் கலியுக வரதனாய ஐயப்ப சுவாமி காமிச்சு கொடுத்த இடத்துல, அந்த சைதன்யம் இருக்கிற இடத்துல தான் ஐயப்பன் கோவில் கட்டியிருக்கு. கானன க்ஷேத்திரமான Sabarimala அந்த 18 மலைகளுக்கு நடுவில் எந்த மலையிலிருந்து பார்த்தாலும் தெரியிற மாதிரி தான் அந்த Sabarimala இருக்குது. Sabarimala யில் ஐயப்ப சுவாமியோட பூர்ண சைதன்யம் அந்த ஸ்ரீகோவிலில் மட்டும் இல்லை, அந்த கோவில் இருக்கிற இடம் கூட சேர்ந்த அந்த மலை எல்லாத்துலேயுமே ஐயப்ப சுவாமியோட சைதன்யம் இருக்குது. மலை தெய்வங்கள் இருக்குது. மலை தெய்வங்களுக்கு தானே கொஞ்சம் முன்னாடி நான் சொன்ன மாதிரி குருதி எல்லாம் நடத்துறது மலை தெய்வங்களுக்கு தான். மலை தெய்வங்களை சங்கல்பம் பண்ணிட்டு தான் 18 படியில் படி பூஜையும் நடக்குது. அது படி பூஜை நடக்கிறது தீபாராதனை முடிஞ்சு தந்திரியால் செய்யக்கூடிய ஒரு பெரிய பூஜை. அது மலை தெய்வங்களுக்கு தான் அந்த பூஜை நடக்குது அங்கே. Sabarimala ஒரு கானன க்ஷேத்திரமாக இருந்தாலும் Sabarimala யில் நடக்கிறது தாந்திரிக விதி பிரகாரமுள்ள பூஜாதி கர்மங்கள் தான். காலையில் நடை திறந்து அபிஷேக நிர்மால்யங்களெல்லாம் மாற்றி அபிஷேகங்களெல்லாம் நடத்தி, அப்புறம் வந்து கணபதி ஹோமம், நெய் அபிஷேகம், உஷ பூஜை, அதுக்கப்புறம் அபிஷேகங்கள், மத்தியான பூஜை, கலசாபிஷேகம், சாயந்தரம் வந்து நட திறந்து தீபாராதனை, அத்தாழ பூஜை, புஷ்பாபிஷேகத்துக்கு முன்னாடி புஷ்பாபிஷேகம் நடத்தி அப்புறம் அத்தாழ பூஜை, ஹரிவராசனம் பாடி நடை அடைக்கிறது. அது கேரளா தாந்திரிக விதி பிரகாரம் தான் நடக்குது. அதோட டோப்பு வந்து தாழ்மண் மடம் சேர்ந்த நம்பூதிரிமார்கள் தான் அதோட தலைமை தந்திரிமாராக இருக்கிறாங்க. மாலை போடுறது சரியாக சொல்லப்போனால் சொந்தம் அம்மாவிலிருந்து போடலாம், அப்பாவிலிருந்து போடலாம், குருவிலிருந்து போடலாம். கோவில் பூஜைகள் பண்ணி அங்கே கோவிலில் வச்சு மாலை போடலாம். அதில் எது நல்லதுன்னு கேட்டால் ഈ 5 രീതിയിലുமே மாலை போடுறது நல்லது தான். அந்த விரதம் எடுக்க தொடங்கின அன்னையிலிருந்தே ஐயப்பனோட முத்ரா லாக்கெட்டு, அந்த முத்ரா ருத்ராட்சமாகலாம், இல்லைன்னா ஐயப்ப சுவாமியோட ரூபமாகலாம். அந்த மாலையை தரிச்சதுக்கு அப்புறம் அவர் ஐயப்பனாக மாறிட்டேன். ஐயப்பனாக மாறணும்னா அது குருசாமி உபதேசம் கொடுக்கணும். குருசாமியோட உபதேசப்படி 41 நாள் எப்படியெல்லாம் கழியணும்னு அவங்க சொல்லி கொடுப்பாங்க. அப்போ அது சொல்லறதுக்காக குருசாமி மார் கீழே போய் அட்வைஸ் வாங்கி அப்பா அம்மா கிட்ட எல்லாம் பெர்மிஷன் வாங்கிட்டு தான் மாலை போடுறது. மாலை போடும்போது துளசி மாலை, ருத்ராட்சம், அப்புறம் குன்னிக்குரு மாலை, அந்த மாதிரியுள்ள மாலைகளெல்லாம் ஐயப்பனோட முத்ரையோடு கூடி கோவிலில் பூஜையெல்லாம் பண்ணி புண்ணியாகம் தெளித்து மாலை போட்டுட்டு விரதம் ஆரம்பிக்கலாம். அந்த விரதம் தொடங்கி Sabarimala யில் தரிசனம் பார்த்ததுக்கப்புறம் திருப்பி வந்து நம்ம கெட்டு நிறச்சி போகும்போது அந்த கெட்டுக்குள்ளே வீட்டில் உள்ள லேடிஸாக இருந்தாலும் தெரிஞ்சவங்கள பக்கத்தில் உள்ளவங்களெல்லாம் வந்து தட்சிணை எல்லாம் போட்டுட்டு தான் கெட்டு முறுக்கி மேலே வருவாங்க. அந்த வந்தவங்களுக்கெல்லாம் திருப்பி வந்து மாலை போடுறதுக்கு முன்னாடி விளக்கு வீட்டில் விளக்கு ஏற்றி வச்சு ஐயப்ப சுவாமியாகத்தான் எல்லாருக்குமே பிரசாதத்தை கொடுத்து அதுக்கப்புறம் தான் மாலை ஊறணும். வர்ற வழியில மாலையை ஊறிட்டு வர்றது நல்லா இல்லை. ஐயப்ப சுவாமியை பொறுத்த வரைக்கும் விரத காலத்திலிருந்தே பஸ்மம் எல்லா நாளைக்கும் தேவைப்பட வேண்டிய இது. அப்புறம் ஐயப்பன் வந்து களபாபிஷேக பிரியன். களபாபிஷேகம் கலசத்தோடு கூடி எல்லா நாளைக்குமே அங்கே நடக்கும். அந்த களபாபிஷேகம் ஐயப்ப சுவாமிக்கு ரொம்ப பிடிச்சதுனால பக்தர்களும் அந்த பிரசாதம் களப பிரசாதத்தை வாங்கி நெற்றியில் போடுறாங்க. விபூதியும் இருக்குது, சந்தனமும் இருக்குது. விபூதி, சந்தனம், குங்குமம் இது மூணுமே தொட்டுட்டு தான் எல்லாருமே Sabarimala க்கு வரணும். அது இல்லாமல் வரக்கூடாது. இந்த குளிச்சுட்டு குறி தொடாதவங்களை பார்த்தா குளிக்கணும்னு கேரளாக்காரங்க சொல்லுவாங்க. அப்போ அதனால விரதமாக இருக்கிறவங்க கண்டிப்பாக விபூதி தொட்டு கோவிலில் போய் சந்தன பிரசாதத்தையும் வாங்கி நெற்றியில் அணிஞ்சு தரிசனம் பண்ணுறது தான் வழக்கம். ஐயப்ப சுவாமியை பொறுத்த வரைக்கும் சனியோட ஒரு அம்சம் கூட அதில் இருக்குது. சனியோட நிறம் வந்து நவகிரகங்களில் சனி பகவானோட நிறம் வந்து கருப்பு, கருப்பு நீலம் இது ரெண்டும் எடுக்கலாம். இது அது இல்லாமல் ஐயப்ப சுவாமி நைஷ்டிய பிரம்மச்சாரியா விரதத்தால் போகும்போது காவி முண்டு எடுக்கலாம். இந்த மூணு கலர் தான் அங்கே அதிகமாக யூஸ் பண்ணக்கூடிய வஸ்திரங்கள். அரிசி ശരിക്കും ஐயப்ப சுவாமிக்கு முன்னாடியெல்லாம் நம்ம போகும்போது வழியில் சாப்பிட்டுட்டு இந்த அரிசியெல்லாம் யூஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ அது வந்து Sabarimala யில் கொடுத்தா அன்னதான பிரசாதம் கிடைக்கும். அப்போ அன்னதானம் நடத்துறதுக்காக நம்ம நெய், நெய் தேங்காய், தேங்காய், அரிசி இதெல்லாம் சேர்ந்து கொண்டு போகிறாங்க. இப்போ வந்து வந்து தேவையில்லாத நிறைய காரியங்கள் அதில் இந்த பிளாஸ்டிக்கில் குங்குமம், பிளாஸ்டிக்கில் நல்லா களபம் இல்லை, டூப்ளிகேட் களபம், பஸ்மம் இதெல்லாம் வர்றாங்க. அது ஒன்றுமே Sabarimala யில் இப்போ நீங்கள் கொண்டு வந்தாலும் அது எடுக்கிறதும் இல்லை. அப்போ அதனால Sabarimala க்கு இப்போ போகும்போது அங்கே தேவையான அரிசி, நெய் தேங்காய் இது மட்டும் வச்சா போதும். அது இல்லாமல் நம்ம அங்கே கொண்டு போய் வேஸ்ட்டில் போட்டு வெறுதே வேஸ்ட்டாக போகுது. அப்போ வேஸ்ட்டாக போகாமல் இது மட்டும் கொண்டு போனால் போதும் தான் இப்போ தந்திரி அடுத்த ஒரு மாதத்துக்கு முன்னாடி சொல்லி வச்சது. அது ஒவ்வொரு ஆளுகளோட ஆரோக்கிய நிலையை பொறுத்த வரைக்கும் இருக்கும். ஏன்னா சில ஆளுகளுக்கு ஸ்நானம் பண்ணுறது கஷ்டம், ஆனால் ஸ்நானம் பண்ணிட்டு தான் ஆகணும். அதே மாதிரி சாப்பாடு அளவுக்கு கம்மியாக தான் சாப்பிடணும். அது சில ஆளுகளுக்கு தாங்க முடியாது. எதுவாக இருந்தாலும் ஒரு சன்னியாசியாக மாறுற மாதிரியெல்லாம் விரதம் பிடிச்சி போகிறது தான் நல்லது. பிரம்மச்சாரி விரதம்னா அதுக்கு பிரம்மச்சரியம்னா படிக்கிற வயசு, படிக்க வேண்டிய சமயத்தில் எடுக்கக்கூடிய விரதம் தான் பிரம்மச்சரியம். பிரம்மச்சரியம்னா நம்ம லோகத்தை நல்லா புரியறதுக்காக പഠനം நடத்தும் போது நம்ம கடைபிடிக்க வேண்டிய நிஷ்டகளை தான் பிரம்மச்சரிய விரதம்னு சொல்லுது. அது விரதம் நல்லா ஆகாது. விரதம் எடுக்கிறேன்னு சொல்லிட்டு விரதத்தில் சொன்ன கெட்ட பழக்கங்கள் இருந்தால் அப்புறம் அந்த ஆளுக்கு விரதம் எடுத்துட்டு என்ன காரியம்? அப்போ அப்படி விரதம் எடுக்கிற ஆளுகளை கெட்ட பழக்கம் இருந்தால் விரதம் எடுத்த ஆளுன்னு சொல்லக்கூடாது, சொல்ல முடியாது. விரதம் எடுக்கும்போது சாத்விகமாக பட்சணம் தான் கழிக்கணும், சாத்விகமாக தான் இருக்கணும். அப்போது கெட்ட பழக்கங்கள் இருந்தால் அது ஐயப்ப சுவாமியை தரிசனத்துக்கு போகிற ஆளுகள் எடுக்கிற விரதத்திൻ്റെ இதில் உட்படுத்த முடியாது. Sabarimala க்கு போனால் நன்மை மட்டும்தானே கிடைக்குது. ஐயப்ப சுவாமி தரிசனம் பார்த்தாலே கோடி புண்ணியம், தோஷ துரிதங்கள் எல்லாம் மாறிடும். அந்த 41 நாள் விரதம் எடுத்த அந்த சௌக்கியம் சுகம் எல்லாமே அடுத்தொரு மண்டல காலத்துக்காக காத்திருந்து பக்தர்கள் மீண்டும் மீண்டும் வரக்கூடிய இடம்தான் Sabarimala. Sabarimala Ayyappa சுவாமியை பார்த்தா சைவ வைஷ்ணவ சேர்ந்து இருக்கிறதுனால வேண்டாத்ததெல்லாம் நிகிரகம் பண்ணி வேண்டதை ஸ்திதியாக வைக்கிற ஐயப்ப சைதன்யம் அனுகிரகமாக கிடைச்சால் வாழ்க்கையில் எல்லா துரிதங்களும் மாறி நல்லா வரும்.
தொகுப்பை பார்த்துருப்பீங்க. கண்டிப்பா மாலை போடணுன்ற ஆசை இதுக்கு முன்னாடி இல்லாதவங்களுக்கு கூட இப்போ அந்த ஆசை வந்துட்டு இருக்கும். ரைட்டு, போய் ஐயப்பனை பார்த்தே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு தாராளமாக போடுங்க. விரத முறையை கடைபிடிங்க. உடம்ப டீடாக்ஸ் பண்ற வேலையை ஆரம்பிங்க. எல்லாரும் சேர்ந்து சொல்லுவோம் ஐயனின் நாமத்தை. அடுத்த நிகழ்ச்சி சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலயோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட 100 ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸை இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். கால் 04445454545. என் அன்பார்ந்த MaayaM Studios நேயர்களே, மாயம் பக்தின்னு ஆன்மீகத்துக்காக பிரத்யேகமாக ஒரு சேனலை கொண்டு வந்திருக்கோம். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த சேனலுக்கு உங்களோட ஆதரவை மனப்பூர்வமாக தெரிவிங்க. வணக்கம் MaayaM Studios நண்பர்களே, மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.